கல்லா கட்டுறானா, வசூல் வருதா, இதை பார்க்கறதே எனக்கு நேரம் இல்லை. இதெல்லாம் உனக்கு ட்ரைனிங் கொடுத்து அகாடமி ஒழுங்காக நடக்குதா அதை சொல்லி கொடுத்தலாம் எல்லாரையெல்லாம் விவோ ஆக்க முடியாது. நீ சொல்லி கொடுத்துரு. என்ன சொல்லிட்டாங்கன்னா, விவோக்கு இதுதான் கதை. விவோக்கு அந்த காலத்தில் பேர் கர்ணம். என்னது கர்ணம்? கர்ணன்றது என்னன்னா கணக்கும் எழுதணும், சர்வே பண்ணணும். விவோ அண்ட் சர்வே ரெண்டும் சேர்ந்தது தான் அந்த காலத்து கர்ணம். என்னது? அதையும் நீயே கற்றுக்கோ. யார விவோ அளக்கிறதையும் நீயே கற்றுக்க. ரைட்டா? விவோ சர்வே ரெண்டும் சேர்ந்தது தான் கர்ணம். நீயே கற்றுக்கணும்னு சொல்லி கொடுத்துருவாங்க. எப்பா நீ தானேப்பா பெரிய தனக்காரர், அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய தனக்காரர் பத்ராயுடு, என்னது பெரிய நாயுடு, என்ன அம்பலக்காரரு, அது அந்த ஊரில் இருப்பாங்க, ஊர் கவுண்டரு, ரைட்டுங்களா? நாட்டாம, நீ நாட்டாம, உன் புள்ள நாட்டாம, உன் புள்ள நாட்டாம, உன் புள்ள நாட்டாம. எதுக்கு? கிராமத்தில் சின்னதாக ஜுடிஷியல் அதிகாரம் கொடுத்துட்டாங்க. சின்ன சின்னதெல்லாம் என்கிட்ட வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா. என்கிட்ட சிவில் கோர்ட்லாம் கிடையாது. என்னது? ரைட்டா? இந்த திருடு, இந்த களவு, அடுத்தவனை கைப்பிடிச்சித்தான், இவனை கைப்பிடிச்சித்தான், இதெல்லாம் கிராமத்திலே பஞ்சாயத்தை முடிச்சுக்க. என்னது? கிராமத்திலே ஜுடிஷியல் இருக்குது, ஜட்ஜி இருக்குன்னா வராதீங்க இப்படின்னு ராஜாக்கள் அந்த காலத்தில் இப்படி ஒரு ஏற்பாடை பண்ணி விட்டுட்டாங்க. அந்த கிராமத்தில் அந்த கிராமமே நாடு போல இருக்கும். என்னது? அவங்க பிரச்சனையை அவங்க தீர்த்துக்குவாங்க. அவங்க கண்டிப்பாக வேலைக்கு போய் ஆகணும். அந்த கிராமமே லேண்டை ஒருத்தர் பிரித்து கொடுத்துருப்பாரு.
விவசாயம்.
வேற அவங்க டெய்லி விவசாயத்துக்கு போகணும். ஒரு அது வந்து ஒரு ஐஎஸ்ஓ நைன் தௌசண்ட் சிக்ஸு ஒரு பஞ்சு ஃபேக்ட்ரி. என்னது? உள்ளே போவான், ஒரு பஞ்சு கூட இல்லாமல் சுத்தமாக தொழில் பண்ணிட்டு திரும்பி லட்சுமி மில்ஸுக்கு வேலைக்கு போயிட்டு வர மாதிரி வந்துடுவான். அதே தான் அன்னைக்கு எல்லா கிராமமும். என்னது? அது ஒரு அக்ரிகல்ச்சர் ஃபேக்ட்ரி. என்னது? Agriculture factory. அதுக்கு அதை கண்ட்ரோல் பண்ண ஒரு பெரிய தனக்காரர், அதை ரெவன்யூ கலெக்ட் பண்ண ஒரு கர்ணம். ரைட்டா? அந்த பெரிய தனக்காரர் டேக்ஸை கலெக்ட் பண்ணி மேலே எடுத்துட்டு போய் கொடுப்பாரு. வருமானம் யார் யாருக்கு எந்தெந்த லேண்ட் இருக்குன்னு எழுதி பார்ப்பாரு. வீடு இல்லாதவனுக்கு வீடு ஒதுக்கி கொடுக்கணும், இடம் இல்லாதவனுக்கு ஒதுக்கி கொடுக்கணும், நாட்டை நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பழைய சிஸ்டம் அது. என்னது? சரிங்க சார். அப்போ கா யாரெல்லாம் விவசாயம் பண்ணுறானோ அவனுக்கு தான் சோறு, விளையிறதுக்கு தான் சோறு. கரெக்டா? விவசாயம் பண்ணுறது நீங்கள் போக உனக்கு காடை ஒதுக்கி கொடுத்துட்டாங்க சார். நீங்கள் ஆறில் நாலு பங்கு கொடுத்துட்டு ஆறு பங்கு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடுறீங்க. சந்தோஷமாக சாப்பிட்றீங்க, குடும்பத்தில் நெல் இருக்குது, தானியம் இருக்குது, சாப்பாடு இருக்குது. ரைட்டுங்களா? இந்த நாலு பங்கு யாருக்கு? அரசுக்கு வரியாக போயிடுது, வாங்கி மேலே போயிடுது. ஆனால் நாடு நிர்வாகம் பண்ணுது. அப்போ இந்த நாட்டை காப்பாற்றணும். இந்த எல்லையை, கிராமத்தோட எல்லையை காவல்காரன் காப்பாற்றணும். இந்த ஏரி, குளம், நீர்நிலையை காப்பாற்றணும். அந்த காலத்தில் கிராமத்தில் எல்லாம் ஒற்றுமையாக இருப்பான், தண்ணிக்கு மட்டும் அடிச்சுக்குவான். இது தண்ணிக்கு மட்டும்தான் சண்டை நடக்குது. நீங்கள் புத்தரோட தம்மபதம் படிச்சீங்கன்னா, புத்தரோட வரலாறு படிச்சீங்கன்னா, முதல் பஞ்சாயத்தே தண்ணி, ஆற்று தண்ணிக்கு தான் கமிட்டி கூட்டி சண்டை. புத்தர் அது சின்ன மாணவராக பார்ப்பார். புத்தர் வந்து கிமு ஆறாம் நூற்றாண்டு, என்ன ட்ராக் ரெக்கார்டு இருக்கு ரைட்டா? ஆறாம் நூற்றாண்டுலேயே தண்ணிக்கு சண்டை, என்னது ஆற்றுக்கு சண்டை, கோலியர்களுக்கும் சாக்கியர்களுக்கும் சண்டை அப்படின்னு நீங்கள் அன்றைக்கி பார்க்கலாம். ரெக்கார்டு என்னது பொய்யெல்லாம் இல்லை, ஆதாரபூர்வமான ரெக்கார்டு. அப்போ காலங்காலமாக தண்ணிக்கு சண்டை, என்னது காலங்காலமாக எந்த காலத்துலையும் தண்ணிக்கு சண்டை. இந்த பஞ்சாயத்துலாம் அந்த கிராமத்தில் நடக்கும், குடும்பத்தில் கல்யாணம் மாற்றி மாற்றி பண்ணிக்கோ, எல்லாம் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. அந்த காலத்தில் எல்லாத்துலேயும் எல்லாத்துலேயும் இருக்கும். அப்போ இந்த நிர்வாகத்தை அவன் வந்து பரம்பரை பரம்பரையாக கொடுத்துட்டான், நீ பார்த்துக்கோ நீ பார்த்துக்கோ. அப்போ ஒரு கிராமன்றது ஒரு அசட்டு சார். என்னது ஒரு அசட்னா என்னதுமா சார்? ஒரு பத்து கடையை வாங்கி போட்டு ஒரு பத்து பேருக்கு வாடகை விட்டு அது பாட்டு வந்துட்டு இருக்கா. அது போல் ஒரு காலி இடத்துல ஒரு ஆயிரம் குடும்பத்தை எடுத்துகிட்டு போய் ஜாதி வாரியாக தெரு போட்டு இந்தந்த ஜாதி இந்தந்த வேலையை பாருன்னு சொல்லி மீதி தொள்ளா எட்நூறு பேர் போய் உட்காந்து விவசாயம் பண்ணுன்னு சொன்னால் அந்த கிராமத்துலேருந்து ஒரு நாலு பர்சன்ட் வருதுல்ல ஒரு ஒரு காட்டிலேருந்து, அதெல்லாம் கஜானாக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்ஸ் செட் பண்ணி விட்டுட்டீங்கன்னா என்னது ஒரு ஒரு கிராமத்தை செட் பண்ணி அவன் மண்டையில் இதுக்கப்புறம் நீ பிறந்து நீ தான் வேலைக்கு போகணும், அதை நீ பிறந்து நீ தான் வயக்காட்டுக்கு போகணும், நீ பிறந்து நீ தான் வேலை பண்ணணும் அப்படி மைண்டில் செட் பண்ணி நீ பிறந்து நீ தான் மாட்டை கட்டணும், நீ தான் இதை பண்ணணும்னு செட் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த கிராமம் பாட்டுனது ஒரு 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 அசட்டு சார், பயங்கரமான அசட்டு.
மிஷின் மாதிரி ஒர்க் பண்ணிட்டே இருக்கும்.
அக்பர் கணக்கு போடுறாரு, எனக்கு ஒரு கிராமத்தில் இருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது நான் சொல்கிற வரலாறு, ஒரு கிராமத்திலிருந்து எனக்கு நானூறு பக்கோடா கோல்டு காயின் வரணுன்றார். என்னது
நானூறு
ஒரு கிராமத்திலிருந்து அவர் கணக்கு, அவருக்கு வர வேண்டியது ஒரு பக்கோடா என்பது மூணே முக்கால் கிராம் தங்கம். கணக்கு பண்ணிக்கணும், மூணே முக்கால் இன்ட்டு நானூறு போட்டு சொல்லுங்க.
ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு.
மூணே முக்கால் இன்ட்டு நானூறுண்ணா மூணு நானூறு எவ்வளோ?
ஆயிரத்தி நானூறு.
ஆயிரத்தி முந்நூறு.
ஆ ஒரு மூணு முக்கா
மொத்தத்துக்கு ஆயிரத்தி நானூறு தான்.
ஆயிரத்தி நானூறு கிராம்னா எத்தனை பவுன்னா? டிவைடட் பை எட்டா? ஆ பட்டுன்னு சொல்லுங்கண்ணா. நான் என்ன நம்ம சப்ஜெக்டாக கேட்டேன்?
நூற்றி எழுபத்தஞ்சு நூற்றி எழுபத்தஞ்சு பவுன்.
ஆ நூற்றி எழுபத்தஞ்சு பவுனு ஒரு வருஷத்துக்கு வேணும். என்னது ஒரு வருஷத்துக்கு அவருக்கு வேணும். இது எப்படி கன்வெர்ட் ஆகுது? இது எப்படி கன்வெர்ட் ஆகுது? நல்லா கவனிங்க. இது புரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். எப்படி கன்வெர்ட் ஆகுதுன்னா, இது எல்லாம் விளையுது சார், எல்லாம் விளையுது. விளைஞ்ச நெல், பயிர், பருத்தி எது வேணா இருக்கட்டும், பொருள் இருக்கு. இந்த பொருள் அந்த ஊரில் அந்த பெரிய தனக்காரர் வீட்டுக்கு வந்துடும். அவர் தான் அந்த கிராமத்தில் மொத்த விளையாண்டு பார்க்குறாரு, மெஷர் பண்ணுறாரு, எடுக்கிறாரு, கணக்கு எடுக்கிறாரு.
அவர் எடுத்து அவரு ட்ரேடரை கூப்பிடுவார். யாரை கூப்பிடுவாரு? வியாபாரியை கூப்பிடுவார். ரைட்டா? இது நடக்கும், அவர் எதிர்க்க நடக்கும். ரைட்டுங்களா? இவை எல்லாம் வெள்ளி பணமாக மாறி என்னது? இவங்களுக்கு காசு வேணும். யாருக்கு? இவங்களுக்கு காசு. இவர் என்ன பண்றாருன்னா, அந்த ஆறு பங்கை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நாலு பங்கு இவர் வாங்கிக்கிறாருல, இதுதான் வெள்ளி பணமா மாறுது. நீங்க அந்த ஆறு பங்கு அவன் தனியா வித்துக்கலாம், அது அவனோட சுதந்திரம். யாருது? ரயத்துக்கான சுதந்திரம், அது தனி. ரைட்டுங்களா நான் சொல்ல வர்றது? இந்த நாலு பங்கை ட்ரேடர்கிட்ட கொடுத்துருவோம். ட்ரேடர் அதை வெள்ளி பணமா மாத்துவார். ரைட்டுங்களா? இந்த வெள்ளி பணத்தை கர்ணம் கணக்கு பண்ணி எடுத்துட்டு போயிட்டு இந்த அந்த நடுவில் இருக்கிற கணக்கு அதிகாரி எடுத்துட்டு போயிட்டு அந்த மேலே இருக்கிற இன்சார்ஜ் எல்லா பெரிய தனக்காரரும் போய் ஒருத்தர்கிட்ட கொடுப்பாங்க. ரைட்டுங்களா? அவருக்கு பேர் கனகோ. என்னது? டாப் அவர். என்னது டாப்? கனகோ, கனகோ, சிஏஎன்ஏஜிஓ, கனகோ. ரைட்டுங்களா? அக்பர் பீரியட்ல இருந்த பதவி இது. இந்த பெரிய தனக்காரங்க டைரக்டாக கொடுக்க மாட்டாங்க. அவங்க அதுக்கு நடுவில் ஒரு தேஷ் பாண்டேன்னு ஒருத்தர் இருப்பார். தே அவர் ஒரு அக்கௌண்ட்ஸ், ஒரு ஒரு ரீஜன் சர்க்கார். இப்போ நம்ம சர்க்கார்னா அரசுன்றோம், அன்னைக்கு தாலுகாவுக்கு பேர் சர்க்கார், தாலுகானா மாவட்டம். என்னது? அக்பர் காலத்தில் தாலுகான்ற வார்த்தைக்கு மாவட்டம்னு பேர். இன்றைக்கும் நீங்கள் போங்க, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு தாலுக் கோர்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க. கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும் அந்த அந்த வார்த்தை, அந்த பழைய வார்த்தை. ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் மேலே அப்போ கடைசியில் கனகோன்ட்டு இருக்கும். இப்போ கனகோ இதெல்லாம் வசூல் பண்ணி கொடுக்குறாரு. அவர் விவசாயமே பண்ணல சார். அவர் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவார்?
இதே வரி இது வந்து ஒரு வரியாக எடுத்துக்குவார் அவர் கமிஷன்.
ஆ? அவருக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீ இந்த வேலையெல்லாம் கரெக்டாக கணக்கு பண்ணி என்கிட்ட ஒப்படை, உன் நீ தான் கனகம், அடுத்து உன் புள்ள கனகம், அடுத்து உன் புள்ள கனகம், உனக்கு சரவணம்பட்டி விநாயகபுரம் இந்த ரெண்டு கிராமம் உனக்கு ஃப்ரீ.
கிராமமாக
உங்களுக்கு புரிஞ்சா என்ன சொல்ல வருது? உனக்கு இனாம்,
அந்த இதில் வர வருமானம் அவங்க மேலே சேர்ந்தது.
ஆ லேண்டு கிடையாது.
அதில் வர வருமானம் அந்த ஃபார்ட்டி பர்சன்ட்
உங்களுக்கு புரியுதுங்களா சொல்ல வருது? அந்த இன- எந்த- எந்த வருமானம்? அந்த நாலு பர்சன்ட் உங்களுக்கு புரியுதா? இங்கே நான் நூறு கிராமம் எடுத்துட்டா சார், அந்த நாலு கிராம், அந்த நாலு, அந்த ரெண்டு கிராமம் அவருக்கு ஃப்ரீ. அதுக்கப்புறம் உனக்கு கோயில்பாளையம் டோல் ஃப்ரீ, அப்புறம் தூத்துக்குடி அரபிக்கடலில் கொஞ்சம் உப்பு ஃப்ரீ, இதெல்லாம் கொடுத்துருவாரு. இது சலுகை கொடுத்துருவாரு.
சலுகை சலுகை.
ஆ இதெல்லாம் வச்சுக்கிட்டு சம்பளத்தை வச்சுக்கிட்டு, சம்பளம் அரசர் போட மாட்டார். நீ எத்தனை காசு கொடுத்தோன்னே உனக்கு இந்த ட்ரெஸரிலேருந்து நீ எடுத்துக்க வேண்டியதான், அடுத்து உன் புள்ள எடுத்துக்க வேண்டியதான், அடுத்து உன் புள்ள எடுத்துக்க வேண்டியதான், இதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது உங்கள் வேலை இப்படின்னு ஒரு ஏற்பாடு. என்னது? இப்போ கனகோக்கு அப்படி அப்படியே நேராக விவோ போவாங்க. அப்போ அந்த கிராமத்தில் ஒரு விவோ வேலை செய்யலாம்ல, காரணம் அவரு என்ன பண்ணுவாங்க?
கர்ணன்.
அவருக்கு அந்த கிராமத்தில் ஒரு ரெண்டு சர்வே நம்பர் இருக்கு.
உங்களுக்கு புரியுது? அந்த கிராமத்தில் அந்த ரெண்டு சர்வே நம்பர் ஃப்ரீ இதை வச்சுக்கப்பா, நீ பார்த்துட்டு அங்கே நாலு பர்சன்ட் எடுத்து நீ சாப்பிட்டுக்கோ. சார் அது பரவாயில்ல சார், அங்கே ஒரு காவல் நீர் காவல் காப்பான் சார், ஒரு வெட்டியான் காப்பான், ஒரு தோட்டி இருப்பான். இப்போ அவனுக்கு உனக்கு ஒரு காக்காணி ஃப்ரீ இதை வச்சுக்கோ, வேற ஒருத்தர் உனக்கு இனாம். ரைட்டா? அப்போ மானியம் என்பது கீழே இருந்து மேலே வரைக்கும் ஊழியக்காரங்களுக்கு போகுது. என்னது? சம்பளத்துக்கு பதிலாக போகுது. என்ன போகுது? நேரடியாக போகுது. இது ஒரு இனாம், இது ஒரு இனாம். அதற்கு பிறகு இது கீழே இருந்து மேலே போகுது. ஊர்ல ராஜாவுக்கு ஒரு பெரிய வயிற்று வலி, அவர் போய் ஒரு மந்திரம் கொடுத்து ஒரு மருந்து கொடுப்பார் ஒரு மருத்துவர், சரியாயிடும். அப்போ மருத்துவரே நீங்கள் கூடவே இருங்க, வந்து எல்லாமே பார்த்துக்கங்க. நல்ல ஜாதகர், ஜோசியர் சொல்ல போரில் ஜெயிப்பானா ஜெயிப்பார், கரெக்டாக சொல்லுவார். இப்போ நீங்களும் கூடவே இருங்க, ரைட்டுங்களா? ஸ்ட்ராட்டஜிஸ்ட், மதியூகி, ரைட்டா? திட்டம் போடுறவர் கூடவே இருங்க. அறிவுஜீவி பேர், இதுக்கெல்லாம் என்னது அறிவுஜீவி? இப்போ இவங்களுக்கு என்ன பண்ணுறது? உனக்கு அந்த ரெண்டு கிராம் இனாம் என்னது, அல்லது அந்த கிராமத்தில் பாதி நிலம் இனாம், இல்லை உனக்கு இது மட்டும் இனாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்துருவார். முதல்ல சொன்னது நான் சொன்னது ஊழிய இனாம், ரெண்டாவது சொல்றது நான் இன்டலெக்சுவல் இனாம். என்னது? இதெல்லாம் தனி நபர்களுக்கு கொடுக்கப்பட்ட இனாம். என்னது? தனி நபர்களுக்கு கொடுக்கப்பட்ட இனாம், பர்சனல் இனாம், தனி நபர்களுக்கு கொடுக்கப்பட்ட இனாம். மூன்றாவது வகையான இனாம் வந்து என்னன்னா, அந்த கோயில் அவருக்கு பிடிச்சிடும், யாரு? ராஜாவுக்கு. ஆனா அந்த கோயில் தன்னை தானே பராமரிச்சுக்கணும், அதுக்கு சொத்தை எழுதி வைக்கணும். இந்த இந்த கிராமம் பதினாறு கிராமம் இனாம் சிதம்பரம் கோயிலுக்கு தஞ்சாவூர்ல. அப்படின்னா என்ன, அந்த நாலு பர்சன்ட் விளையுது இல்ல, அதுதான் இனாம். நூறு ஏக்கர் என்ன நெல்லையப்பர் கோயிலுக்கு இனாம். அந்த அங்கே விளையுதுல அந்த நாலு பர்சன்ட் இனாம் விளையுது, அது நான் ஒரு கோயிலுக்கு கொடுத்துடணும். அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அரசுக்கு கட்ட வேண்டிய பங்கு இருக்குல்ல, அது தமிழ்ல நம்ம இதுல மேல்வார பங்கு அதுக்கு பேரு. அந்த மேல்வார பங்கை இனாமா தனி நபர்களுக்கோ, இனாமா அறிவுஜீவிகளுக்கோ, ஊழியர்களுக்கோ, இனாமா ஒரு கோயிலுக்கோ கொடுத்துட்டா அந்த நிலத்துக்கு பேரு இனாம் நிலம். உங்களுக்கு புரியுதானே? இன்னொரு இனாம் இருக்கு, அதுக்கு பேர் வந்து தர்மதாய இனாம். என்னது? அந்த காலத்துல இப்போ வெயில் காலம் ஆயிடுச்சு, நடக்க முடியாது, அங்கெல்லாம் தண்ணீர் பந்தல் வைப்பான். தண்ணீர் பந்தல்னா என்னன்னா, சும்மா இப்போ பந்தல் கட்டி மோர் பந்தல் போட்டு போகிற காலம் அது இல்லை. தண்ணீர் பந்தல் ஒரு கிணறு எடுத்து வச்சிருப்பாங்க, ரைட்டுங்களா? அந்த பகுதியில் அது ஒரு பைபாஸாக இருக்கும், அந்த காலத்து நெடுவழி பாதையாக இருக்கும், ரைட்டுங்களா? நல்ல பாத்திரத்தில் கா பறவைகள், ஆடு மாடு குடிக்கிற மாதிரி தண்ணியை ஊற்றி வச்சுருப்பாங்க, நீளமாக ஊற்றி வச்சுட்டு உக்காந்துட்டு இருப்பாங்க. ஆட்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்துருப்பாங்க, ஓய்வு எடுக்கிறதுக்கு இடம் வச்சுருப்பாங்க, ரைட்டுங்களா? ஒரு சின்ன ரெஸ்ட்டு, மூட்டை தூக்கிட்டு போவாங்க, சும தூக்கிட்டு போவாங்க, டிராவலர் இருப்பாங்க, மாடு கட்டியிருப்பாங்க. இதுக்கெல்லாம் தண்ணி வச்சுட்டு ஒரு ஒரு இடம் இருக்கும். இப்போ அதுக்கு ஒருத்தரை இன்சார்ஜ் போட்டுருவாங்க. யாருக்கு?
நம்ம தங்கராஜன் தான் இன்சார்ஜ் போட்டு நீ பார்த்துக்கப்பா அப்படின்னு போட்டாங்கன்னு வச்சுக்கோ. அந்த இடத்துல சார் நான் தண்ணி ஊற்றுனா எனக்கு சோறு, நான் தண்ணி ஊற்றுனா எனக்கு சாப்பாடு, முதல்ல இந்த காடு எடுத்துக்கோ, பத்து ஏக்கர் எடுத்துக்கோ, இது வந்து தர்ம இனாமு, நீ தர்ம இது ட்ரஸ்ட்டு, நீ வந்து மேனேஜர், நீ அதில் வருமானத்தை எடுத்து நீயே சாப்பிட்டுக்கிட்டு இதையும் நீ பார்த்து. உங்களுக்கு புரிஞ்சுங்களா சொல்கிறது? இது ஊருப்பட்டது தமிழ்நாட்டில் இருக்கு. நீங்கள் இப்போ எங்கள் பாண்டிச்சேரி பக்கம் வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், Madras to Pondicherry, Pondicherry to Nagapattinam, Nagapattinam to Thoothukudi, Thiru Tiruchendur, ஈசிஆரில் அப்படியே வந்துடலாம். ரைட்டா? இதில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் சரபோஜி, நாகப்பட்டினம் பட்டுக்கோட்டை, ராமேஸ்வரம், பட்டுக்கோட்டையிலேருந்து ராமேஸ்வரம் வழி கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இடத்துல சத்திரம் கட்டி வச்சிருக்காரு. யாரெல்லாம் ராமேஸ்வரம் கோயிலுக்கு போகிறாங்களோ அங்கே தங்க சாப்பிட்டுக்க, அந்த அந்த சத்திரத்தை ஒட்டி ஒரு ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் இடத்த இனாமாக கொடுத்துருப்பாரு. அதுலேருந்து வர வருமானத்தை நீ பார்த்துக்கோ. அதை பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தர் இருப்பார்.
அந்த தைல மரம் அந்த மாதிரிலாம் போட்டு.
இல்லை இப்போ போடுற அப்போ ரைட்டுங்களா, கொடுத்து விவசாயம் பண்ணி நீ அங்கே வரவங்களுக்கு சாப்பாடு போடு அப்படின்னு அண்ணன் தர்ம கட்டளை. என்னது, நீங்கள் பழனிக்கு போனீங்கன்னா நிறைய இடத்துல சத்திரம்னு இருக்கும். சத்திரம்னு இருக்கிற ஊரெல்லாம் இதுதான். என்னது சத்திரம்னு இருக்குல்ல, சத்திரம்னா என்னது, லாட்ஜிப்பா, ரெஸ்ட் எடுக்க கோயிலுக்கு கீழுக்கு போகிறதுக்கு கட்டி வைக்கிறதுக்கு தான் பேர்.
ம்.
இது ஒரு வகையான இனாம். ரைட்டுங்களா? அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, ஒரு இனாம் தனிநபர்களுக்கு அரசாங்க ஊழியர்களுக்கு கொடுக்கப்படுது, ஒரு இனாம் அறிவுஜீவிகளுக்கு கொடுக்கப்படுது, ஒரு இனாம் நேரடியாக கோயிலுக்கு கொடுக்கப்படுது, ஒரு இனாம் அறக்கட்டளை நோக்கத்திற்கு பயன்களுக்கு கொடுக்கப்படுது. இதெல்லாம் நிலம் கொடுக்கப்படுதுன்னு நினைக்கிறாங்களா? நிலத்தில் இருக்கிற வரி வருவாயில ஒரு பகுதி அவங்களுக்கு கொடுக்கப்படுது. லேண்டு ஃப்ரீ கிடையாது, லேண்டு இனாம் கிடையாது, டாக்ஸு இனாம். என்னது டாக்ஸி இனாம். இப்போ இந்த நாலு இனாம்ல இந்த கிராமமே இனாம்னு சொன்னல, சில இடம் மொ-, மொத்தமாக கொடுத்துருப்பாங்க, கிராமமே இனாம். இதற்கு பேரு மேஜர் இனாம். முழு வில்லேஜே இனாம், இதற்கு பேர் மேஜர் இனாம். அந்த கிராமத்துல ஒரு பகுதி, ஒரு சர்வே நம்பர், ஒரு அளவு சொல்லி, ஒரு வில்லேஜில் அளவு சொல்லி சொன்னா அது வந்து மைனர் இனாம். என்னது? சென்னையில.